கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் இருள் சூழ்ந்த லோகத்தில் என்கிற பாடலினுடைய ஆசிரியரும் போதகருமாகிய பாஸ்டர் வில்சன் அவர்களை நாம் சந்திக்க போகிறோம். அவர்கள்தான் இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள்.
இருள் சூழ்ந்த லோகத்தில் இமை பொழுதும் தூங்காமல் கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கண்மணி போல என்னை கர்த்தரேசு காத்தாரே. கானங்களால் நிறைந்து காலம் எல்லாம் பாடுவேன். கானங்களால் நிறைந்து காலம் எல்லாம் பாடுவேன். நானஞ்சே நானஞ்சே என் இயேசு என்னோடு இருப்பதா. நானஞ்சே நானஞ்சே என் இயேசு என்னோடு இருப்பதா.
இப்பொழுது அவர்களை நாம் நேர்காணலாக அவர்களிடத்திலே அந்த பாடல் எப்படி பிறந்தது, அதற்காக வந்த அனுபவங்கள் என்ன என்று இந்த மாதிரி காரியங்களை நாம் அவர்களிடத்தில் நேரடியாக பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். அவர்கள் நமக்கு மத்தியில் வந்திருப்பது மிக்க சந்தோஷம். அவர்களை தொடர்பு கொண்ட போது வாருங்கள் என்று சொல்லி நேரத்தை நமக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்பொழுதும் நம் மத்தியிலே அவர்களுடைய வாழ்க்கை குறித்து சில சாட்சிகளையும் பாடல் பிறந்த கதையையும் நமக்காக சொல்லப் போகிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஐயா அவர்களை பார்ப்பதில் மிக்க சந்தோஷம். ஐயா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தர் ஸ்தோத்திரம். பிரைஸ் பிரைஸ்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறேன்.
Praise the Lord. இருள் சூழ்ந்த லோகத்தில் என்கிற ஆசிரியரை பல ஆண்டுகளாகவே தெரியவில்லை, இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. அவர்களை நம் மத்தியிலே ஐயா இருக்கிறாங்க. அவர்களிடத்திலே நாம் நேரடியாக கேட்போம். ஐயா, உங்களுடைய ரட்சிப்பினுடைய அனுபவத்தை நீங்கள் முதலாவது சொன்னீங்கன்னா நலமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். தயவுசெய்து உங்களுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை சொல்லுங்கள் ஐயா.
ஆமென்.
பிரைஸ்.
என்னுடைய சொந்த ஊர் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் என்ற ஊர். அதில் ஒரு மலை பிரதேசத்தில் என்னுடைய தகப்பனார் ஃபாரஸ்டராக இருந்தார். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், இந்த வனத்துறையிலே வேலை பார்த்தார்.
சரி
எங்கள் அம்மா வந்து ஒரு அருமையான ஒரு ஊழியக்காரருடைய மகள். அப்போ என்னுடைய தகப்பனாரும் ஒரு பக்தி உள்ள குடும்பத்தில் உள்ளவர் தான். ரெண்டாம் உலக யுத்தத்தில் மிலிட்ரியில் இருந்தவர். மிலிட்ரியிலிருந்து நேராக அவருக்கு வனத்துறையில் வேலை கிடைத்து வந்தார். அப்போது வனத்துறையில் வேலை கிடைத்ததுனாலே வனத்திலே, அதாவது இந்த மைசூர் பார்டரில் எங்களுடைய பெற்றோர் குடியிருந்து அந்த வேலையை பார்த்து கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் வருடம் நான் பிறந்தேன். மலையில் தான் நான் பிறந்திருக்கிறேன். அந்த மலை பிரதேசத்தில் மைசூர் பார்டரில் பிறந்திருக்கேன். அப்போது பிறந்து வளர்ந்து அப்படியே நாங்கள் ஆலயத்துக்கு அதிகம் போக முடியாது. எங்கள் அப்பா அம்மா வந்து மலையில் இருந்ததுனால ஆலய வசதிகள் இல்லை. எப்போமாவது சத்தியமங்கலம் டவுனில் வந்து நாங்கள் ஆலயத்துக்கு போவோம். அப்படி இருந்தபோது கடைசியாக எனக்கு ஒரு படிப்புக்காக, எங்களுடைய படிப்புக்காக எங்கள் மலையிலிருந்து அவங்க சத்தியமங்கலத்தில் வந்து எங்களுடைய பெற்றோர் தங்கினார்கள். அப்போ ஸ்கூலெல்லாம் சேர்ந்து படிச்சுட்டு இருந்தோம். படித்து கொண்டிருந்த போது பதினைந்து வயதாக இருந்த சமயத்தில் என்னுடைய தாய் நல்ல வசன அறிவு உள்ளவங்க. ஏன்னா ஒரு ஊழியக்காரனுக்கு மகள் அல்லவா, அவங்க ரொம்ப பிள்ளைகள் எல்லாருக்கும் நல்ல வசனங்களை படித்து கொடுத்தே வளர்த்தாங்க. என் தந்தையும் அவர் கவர்மெண்ட்டில் அந்த வனத்தில் வேலையாக ரொம்ப பிஸியாக இருப்பார் அவர் அவர் ஆனால் அம்மா வந்து ரொம்ப பக்திக்குரிய வழியிலே எங்களை நடத்தி வந்தார்கள். பதினைந்து வயதாக இருக்கிற பொழுது எனக்கு ஒரு நோய் வந்தது. அந்த நோய் ஆஸ்பத்திரியெல்லாம் போய் பார்த்தபோதும் சுகம் உண்டாகவில்லை. ரொம்ப பலகீனப்பட்டுட்டேன், ரொம்ப பலகீனப்பட்டுட்டேன். இனி பிழைக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை எனக்கு வந்துவிட்டது.
அது என்ன வியாதி என்று டாக்டர்கள் ஏதாவது சொன்னாங்களா ஐயா?
அதாவது உடம்பெல்லாம் மெலிஞ்சு கொண்டே இருந்தது. உள்ள ஆர்கன்ஸ் எல்லாம் செயலிழக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சரி.
அவங்க நல்ல முயற்சி பண்ணி பார்த்துட்டே இருந்தாங்க. ஆனால் ரொம்ப மோசமாக இருக்குது, ஹார்ட் எல்லாம் பலகீனமாக இருக்குது, இந்த கல்லீரல் நுரையீரல் எல்லாமே கொஞ்சம் ஃபங்க்ஷன், ஆமாம் ஃபங்க்ஷன் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
உறுப்புகள் செயலிழந்துட்டு. சரி.
அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வீட்டில் கொண்டு வந்தபோது என்னோடய தாய் கண்ணீரோடு, எங்கள் அம்மாவும் அப்பாவும் கண்ணீரோடு ஜெபம் பண்ணாங்க. நான் படுத்து கிடக்கிறேன். என் தாயின் கண்ணீர் என்னுடைய முகத்தில் விழுந்தது. முழங்க எனக்கு நேரம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறாங்க.
Okay okay.
அப்படி நானும் அம்மாவுடைய கண்ணீரும் ஜெபத்தோடு நானும் சேர்ந்து கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணுறேன். அந்த டைமில் வானத்திலிருந்து ஒரு தீபம் இறங்கி வந்த மாதிரி எனக்கு ஒரு காட்சி இறங்கி வந்துக்கிட்டே இருக்குது.
சரி.
அது வந்து என் தலைமையில் அமர்ந்தது. என்னை அப்படியே அக்கினி சூடு ஆகிட்டேன், உடம்பெல்லாம் சூடாயிட்டு உருண்டு பிறண்டு இயேசுவே இயேசுவேன்னு அழுதேன். அழுது அப்படியே கொஞ்சம் நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கிட்ட உருண்டு பிறண்டு அழுதுட்டு இருந்தேன்.
சரி.
அதன் பிற்பாடு எல்லாம் வந்தவங்க சத்தம் கேட்டு, மக்கள்லாம் சத்தம் கேட்டு என்னவோ பையனுக்கு ஆயிடுச்சேன்னு சொல்லி வந்தாங்க. அப்படியே நான் தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் மக்கள் எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க, பையன் ராத்திரி இறந்துருப்பான், ஏன்னா டாக்டர் சொன்னதுனால இறந்து போயிருப்பான்,
என்ன முடியாத நிலைமையில் இருக்கிறதுனால.
ஆமாம் அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக ஏதாவது அழுகிற சத்தம் கேட்குதுன்னு பார்க்க வராங்க.
சரி.
ஆனால் ஆச்சரியம், நான் வந்து அது வரைக்கும் உட்காரவே முடியாது. ஆனால் அன்னைக்கு சுவரில் சாஞ்சு உட்காந்துருக்கேன். வந்தவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு பையனுக்கு முகத்தில் ஒரு வெளிச்சம் இருக்குது, வெளிச்சம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அன்னையிலிருந்து எனக்கு ஆச்சரியமான ஒரு முன்னேற்றம், ஒரு தேவ சந்தோஷம், ரட்சிப்பின் சந்தோஷம் சொல்லுமே அது மாதிரி ஆண்டவர் மேலே ஒரு பெரிய அன்பு எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷம் உண்டாயிற்று.
ஆமாம்.
ஆண்டவரிடத்தில் பொருத்தனை பண்ணேன், ஆண்டவரே எனக்கு சுகமானால் எங்கேயா போய் ஊழியம் செய்வேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணியிருந்தேன்.
அந்த நேரத்தில் தான் ஊழியத்துக்கு பொருத்தனை பண்ணுறீங்க.
பொருத்தனை பண்ணது கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு.
சரி.
மறுபடியும் நான் ஸ்கூலில் போய் படிக்க ஆரம்பித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் என்கிட்ட பேசினார், சுகமானால் எங்கேயாவது போய் ஊழியம் செய்வேன்னு சொன்னேன், ஏன் நீ போகலை?
ம்.
அந்த வார்த்தைகள் என்னை மிகவும் உணர்த்தினது. ப ரொம்பவும் அந்த வார்த்தை எனக்கு தாங்க முடியல. அப்போ ஊழியக்கார்ட்ட சொன்னேன், அம்மாட்ட சொன்னேன், அப்பாட்ட சொன்னேன். அவர்களுக்கு மகனை உன்னை எதுக்கு அனுப்ப மாட்டோம், ஊழியத்துக்கு தான் அனுப்புவோம், ஆகவே கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு முடியல. அப்போது என்னுடைய ஆண்டவர் என்னோடு உணர்த்துகிற விதம் கொஞ்சம் அருமையாக, அதாவது கொஞ்சம் மிகவும் வேகமாக இருந்ததுனால நான் வீட்டில் இருக்க முடியல. அப்போ இந்த போதகருக்கு புரிஞ்சிட்டு இது ஆண்டவர் தான் உங்கள்கிட்ட பேசுகிறாரு.
சரி.
அப்போ நம்ம தலைமை சபை நாகர்கோயில் இருக்குது.
ம்.
தலைமை பாஸ்டர் தேவசுந்தரம், யெகோவா ரட்சணிய சபை தலைவர், ஃபவுண்டர் அவர் இருக்கு.
சரி.
அங்கே போய் உனக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒரு கொஞ்சம் நீ ஊழியம் அப்படியே நீ ஊழியம் பண்ணலான்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் இந்த நாகர்கோவில் பட்டணத்துக்கு என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க.
சரி.
அதில் வந்தபோது முதல் நேராக நான் நாகர்கோவிலுக்கு வரல, நேராக நான் சாத்தான்குளம் பக்கத்தில் உள்ள மெஞ்ஞானபுரம் ஊரில் தான் ஒரு கன்வென்ஷன் நடந்துகிட்டு இருந்தது.
சரி.
அந்த பாஸ்டர் நேராக என்னை அங்கே கூட்டிகிட்டு வந்தார்.
ஆ
தலைமை போதகர்கள் அங்கே இருந்தாங்க. கன்வென்ஷன் முடிந்த பிற்பாடு அங்கேருந்து என்னை நாகர்கோவில் கூட்டிகிட்டு வந்தாங்க.
கூப்பிட்டு வராங்க.
அப்போ நான் ஊழியத்திற்கு போன முதல் முதலாவது நான் போன இடம் மெஞ்ஞானபுரம்.
மெஞ்ஞானபுரத்தில் கால் வச்சுருக்கீங்க.
கால் வச்சேன் முதல்ல அங்கே வச்சுட்டு ஆமாம் இருந்த இடம் முதல் முதல்ல கால் வச்சேன்.
மிஷினரிகள் கால் வைத்த இடத்துல நீங்கள் முதல் முதல் கால் வைத்திருக்கிறீங்க. பிரைஸ் எல்லாம்.
அங்கேருந்து நேராக நாகர்கோயில் வந்தேன்.
ஆ
வந்து அந்த ஊழியத்திலே ரொம்ப நல்ல ட்ரைனிங் அருமையாக இருந்தது. அவர் நல்ல வேத அறிவுள்ளவர், வேத பண்டிதர்னு சொல்லலாம்.
சரி.
நல்ல ஒரு தேவ அழைப்பு பெற்றவர், அபிஷேகம் பெற்றவர், தேவனால் மிகவும் அருமையாக உபயோகப்படுத்தப்பட்டப்பட்டிருந்த ஒரு தேவ மனிதன் பாஸ்டர் தேவசுந்தரம்.
பிரைஸ்.
மதர் ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க சொர்ண வாக்கியம், நகோமி மதர், இன்னும் அநேக சரோஜா மதர், இன்னும் பலரும் அந்த நாட்களிலே மூத்த அம்மாமாராக இருந்து நடத்துனாங்க. அவங்க எல்லாம் என்னை அன்பாக வளர்த்தாங்க. அப்போ ஊழியத்தில் பல கஷ்டங்கள் எல்லாம் இருந்தது. நிறைய இடங்களுக்கு நடந்து போக வேண்டியிருந்தது, நிறைய இடங்களுக்கு சைக்கிள்லேயே போக வேண்டியிருந்தது. சரியான அளவு காசோ பணமோ பொருளோ நமக்கு இல்லாத ஒரு காலம். துணி வஸ்திரம் கூட ரொம்ப கஷ்டமாக தான், மாற்று வஸ்திரம் கூட இருக்காது.
மாற்று வஸ்திரம் இல்லாத நேரம்.
செலவுக்கு காசு இருக்காது, சாப்பாடுக்கு ச சமயத்துக்கு நமக்கு சாப்பிட முடியாமல் இருக்கும்.
அப்போ உங்களுக்கு வாலிப வயசாக இருக்கிறதுனால சாப்பாடு அதிகமாக க சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கும்,
வாலிப ஆமாம், சூழ்நிலை இருக்கும், ஆனால் ப கிடைக்காது.
கிடைக்காது.
ஆனால் ஆச்சரியம், இப்படி இவைகளெல்லாம் இல்லை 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 என்று இருந்தாலும் உள்ளத்திலே வந்து ஒரு பெரிய அந்த ஆண்டுடைய அபிஷேகத்தினுடைய நிறைவு இருந்தது.
ம் ம்
எங்கே போனாலும் ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிறது, பாடுறது, ஆண்டவரை மகிமைப்படுத்துவது.
ஆவிக்குரிய சந்தோஷத்தில் நீங்கள் நிரம்பி இருந்திருக்கிறீங்க.
ஆமாம், ஆவிக்குரிய சந்தோஷம் நிரம்பி இருந்தது. சரீர பிரகாரம்.
இந்த பாடல் வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் நீங்கள் ஊழியத்துக்கு உள்ளே என்ட்ராகிற டைம்லையா, இல்லை அது எப்படிங்கிற அந்த?
ஆமாம், ஊழியத்தில் என்ட்ராகி கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆனோடனே எனக்கு மனசில் ஒரு சோர்வு உண்டாயிட்டு.
சரி, ஊழியத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு சோறு உண்டாகுது.
ஏன்னா சோர்வு உண்டாச்சு.
ஆ
என்ன சோர்வு உண்டாச்சுன்னா, நமக்கு ஒன்றும் தெரியல, இப்போ பிரசங்கம் பண்ண தெரியல, பாட்டு பாட தெரியல, அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, ஆனால் ஒன்றும் புரியலம்மா அப்படி இருந்தது.
சரி. ஆமாம் ஆமாம்.
சின்ன வயசு பார்த்தீங்களா. அப்போ நான் நினைக்கிறேன் திரும்பி போயிடுவோன்ட்டு பஸ் ஏறி போயிட்டேன்.
ஊருக்கு போயிட்டீங்க,
ஊருக்கு போயிட்டு வேண்டாம், ஊழியமே வேண்டாம், ஊரில் போய் அங்குள்ள பாஸ்டர் கூட இருந்துக்கிட்டு ஊழியத்தை செய்வோம், பணி அப்படி ஊழியத்தில் இருப்போம் அப்படின்ட்டு நினச்சி புறப்பட்டு போயிட்டேன்.
வேண்டான்ட்டு. சரி. ஆ, அவருக்கு பணிவிடை செஞ்சுட்டு இருந்துட்டு போயிடலாம். சரி,
பஸ்ஸில் போனால் கர்த்தர் என்னை பஸ்ஸில் வச்சு சந்தித்தார்.
Praise God.
எங்கே போகிற, ஏன் போகிறாய் என்று உணர்த்தணுன்னு எனக்கு இருதயமெல்லாம் அப்படியே அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ம் வீட்டுக்கு போக முடியல இப்போ.
போக முடியல. பஸ்ஸுலேயே பின் சீட்டில் உட்காந்து அழுதேன்.
சரி,
அப்படி அழுகிற போது ஒரு திரள் கூட்ட மக்கள் பாடுகிற மாதிரி ஒரு சத்தம்,
பிரைஸ் the Lord.
அது பயங்கரமான அது அந்த சத்தம் எனக்கு மறக்கவே முடியாது.
ஆ
எழும்பி எழும்பி பார்த்தேன், இந்த பஸ்ஸில் யாராவது டேப் ரெக்கார்டு வச்சுருக்காங்களான்னு பார்த்தேன், ஒருத்தர்கிட்டே இல்லை. ஆனால் அந்த சத்தம் மேலிருந்து கேட்டுச்சு.
ம்
பஸ்ஸு நல்லா வேகமாக போயிட்டுருக்கு, ஆனால் தமிழ் பாட்டு இல்லை, திரள் கூட்ட மக்கள் பாடின பாட்டு. அது நடுவில் ஒரு சத்தம் கேட்குது, இந்த அனுபவத்துக்கு உன்னை நான் அழைச்சிருக்கேன், இந்த அனுபவத்துக்கு அழைச்சிருக்கேன், உன்னை நான் நடத்துவேன், உன்னை நான் நடத்துவேன்.
ஆமென்.
எனக்கு அப்படியே மனசில் ஒரு அமைதி உண்டாச்சு.
Praise God.
அந்த பாட்டு அப்படியே சத்தம் கேட்டு அப்படியே நின்றுட்டு, அதன் பிற்பாடு நான் கண்ணை மூடிட்டு ஆண்டவரேன்னு ஒப்பு மறுபடியும் திரும்ப ஒப்பு கொடுத்து மறுபடியும் திரும்பி கர்த்தருடைய சமூகத்தில் வந்தேன்.
நீங்கள் அப்போ வீட்டுக்கு போயிட்டு உடனே இங்கே ரிட்டர்ன் ஆயிட்டீங்க, கிளம்பி இங்கே வந்தாச்சு.
அடுத்த நாள் காலையே மறுபடியும் அப்பாட்ட சொல்லி பஸ் ஏறி இங்கே வந்துட்டேன்.
Praise the Lord. So
அன்னைக்கு திரும்பி வந்தவன் அதன் பிற்பாடு நான் திரும்பி போகவே இல்லை.
ஊருக்கு நீங்கள் போகலை, போயிட்டு வருவீங்க.
ஊருக்கு போனேன், பின்மாற்றம் அடைந்து போகவில்லை போகவில்லை.
ஆ, பின்மாற்ற அனுபவத்துக்கு போகலை,
அப்போ அது பிற்பாடு நிறைய இடங்களுக்கு நான்
ஊழியத்தை விட்டும் நீங்கள் பின்வாங்கலை.
பின்வாங்கலை. அதன் பிற்பாடு ரொம்ப உற்சாகமாக ஆண்டவனை ஊழியத்தில் நடத்தினார். புதிய புதிய அபிஷேகம் தந்தார். நான் பல இடங்களில் போய் பிரசங்கம் பண்ணுவேன், பாட்டு பாடுவேன், ஆண்டவரை மையப்படுத்துவேன்.
ம்
அப்படியெல்லாம் நான் இருந்து கொண்டிருந்த போது
இந்த பாடல் வந்து பாடும்போது நீங்கள் அந்த பாடல் நீங்கள் எழுதியிருக்கீங்க இல்லையா? அந்த பாடலை நீங்கள் எழுதும்போது என்ன நிலைமையில இருந்திருப்பீங்கிறத கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும். நாற்பத்தஞ்சு வருஷம்.
இந்த ஊழியத்தின் பாதையில் இருக்கும்போது
ஆமாம். இப்போ இப்போ இதை வந்து வந்து மொத்தம் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வருஷம் ஆயிட்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆ எண்பதாம் ஆண்டுகள்லையா?
எண்பதுக்கு முன்னாலே முன்னாடியே ஒரு நாள் நான் கேரளா அங்கெல்லாம் சைக்கிளில் போயிட்டு Nagaercoil நம்ம தலைமை சபை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து சேர்ந்தேன்.
முன்னாடி. ஆ சரி. ஆ சரி.
அப்போ அந்த பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ
மேலே இதெல்லாம் தளமெல்லாம் போடலை, செவர் மட்டும் நாலு செவர் இருக்குது.
போட. சரி.
நடுவில் இந்த ஹால் எல்லாம் அப்படியே வெயிலில் காஞ்சிட்டு கிடக்கு.
ம்
சைடில் ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு தளம் போல் இருந்தது. அந்த தளத்தில் மட்டும் நான் போய் சைக்கிளை நிறுத்திட்டு சட்டையெல்லாம் கலத்தி போட்டு அதில் படுத்துட்டேன்.
ம்
படுத்துட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணி அப்படியே ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு அந்த டைமில் பல கஷ்டங்கள், பண கஷ்டம், உடம்பு சரியில்லை, ஒரு சோர்வு கூட, மறுபடியும் மறுபடியும் இந்த பல பலகீனங்கள்.
சரி
அந்த டைமில் தான் நான் ஆவி ஆவியில் நிரம்பியே ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்படியே ஆண்டவர் உணர்த்தி இந்த வார்த்தைகள், இந்த வேர்ட்ஸ், இருள் சூழ்ந்த லோகத்தில் இமைப்பொழுதும் தூங்காமல் கண்மணி போல் என் கர்த்தர் இயேசு காத்தாரேங்கிற வார்த்தை என் வாயில் வந்துகிட்டே இருக்குது.
சரி.
இந்த டியூனும் அப்படியே வந்துகிட்டே இருக்குது, ராகமும் டியூனும் சேர்ந்தே வந்துட்டு அப்படியே நான் பாடுறேன்.
ராகத்தையும் உடனே கொடுத்துட்டாரு.
பாடி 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 படுத்துட்டு உடனே எனக்கு உடனே ஒரு சந்தோஷத்தில் எழும்பி இது எப்படியா எழுதி எடுத்துடணும், இந்த வார்த்தைகளெல்லாம் எழுதி எடுக்கணுன்ட்டு அந்த பேப்பர் பெண்ணெல்லாம் தேடி பார்த்து பேப்பரும் கிடைக்கல, பெண்ணும் கிடைக்கல.
சரி.
ஒரு நியூஸ் பேப்பரில் சைடில் ஒயிட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு காகித பென்சில் வச்சு எழுதுனேன் ஃபஸ்ட்டு.
ஆமாம், சைட் பார்டர் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்கா.
அப்புறம் என் கூட இருக்கிற ஊழியர்களுக்கு நான் அந்த பாட்டை படித்து கொடுப்பேன்.
சரி.
என் கூட இருக்கிற ஊழியர்களுக்கு அவங்களும் படிச்சுட்டு இருப்பாங்க, ஆனால் பெருசாக வெளியே வரல.
ஆ
அப்படி இருக்கும்போது ஒரு நாள் Nagaercoil இல் ஒரு தெரு வழியாக நடந்து போயிட்டுருக்கேன். ஒரு வீட்டில் வந்து கிட்டார், எலக்ட்ரிக் கிட்டார் வாசிக்கிற சத்தம் கேட்குது.
சரி.
நான் அப்படியே நின்றுட்டேன். யாரோ கிட்டார் வாசிக்கிறாங்களே அப்படின்னு நின்றுட்டு பார்த்தா எனக்கு தோணுது, யாரோ மியூசிக் தானே வாசிக்கிறாங்க, உள்ளே போய் பார்ப்போமேன்ட்டு கேட்டை திறந்து உள்ளே போயிட்டேன். வீடு தெரியாத வீடு போயிட்டேன்.
வீட்டுக்குள்ளே போகிறீங்க.
அங்கே போனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி தான் அங்கே வாசிச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
சரி.
அவன் பேர் ரூபன், இப்போ ஒரு பாஸ்டராக இருக்கார்.
Okay okay.
அவருக்கு அந்த ஆரம்பங்கள்ல இந்த நான் தான் கொஞ்சம் கொஞ்சம் கார்ட்ஸுக்கு தான் சொல்லிக் கொடுப்பேன், இந்த கிட்டார் கார்ட்ஸு.
சரி சரி. உங்களுக்கு இசை ஏற்கனவே ப படிச்சிட்டீங்க.
அந்த அந்த அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் நான் படிச்சுக்கிட்டேன். ஆமாம்.
சரி சரி
அப்படி இருக்கும்போது நான் உள்ளே பண்ண பார்க்க, ஐயோ தா இவன் ரூபன், நீ யார் உட்காந்துருக்க, ரொம்ப சந்தோஷம், நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ வாசி அப்படின்னு.
சரி. முதல் முதலாவது இசையோட பாட போகிறீங்க.
எனக்கு இசையோட பாடுறேன், கண்ணை மூடிட்டு பாடுறேன்.
சரி.
பாடி முடிச்சுட்டு கண்ணை திறந்து பார்க்குறேன், அந்த வீட்டில் உள்ள அம்மா வந்து முன்னால் நிற்கிறாங்க.
ஆ.
நின்றுட்டு சொல்கிறாங்க, தம்பி திரும்ப அந்த பாட்டை பாடு, நான் அதை ரெக்கார்ட் பண்ணணும்.
ம்.
அப்போ இந்த ஸ்பூல் டைப் டேப் ரெக்கார்டர்
பழைய மாடல்.
அது வந்த சமயம் எனக்கு பயங்கர சந்தோஷம்.
சரி.
அம்மா பா பாட்டை பாட ரெக்கார்ட் பண்ணுறாங்களேன்ட்டு மறுபடியும் பாடினேன்.
ஆ.
அவர் கீட்டா வாசித்தார்.
சரி.
அதுதான் அந்த வீட்டில் நான் பாடின அந்த பாட்டு ரெக்கார்ட் ஆகிட்டு
நீங்கள் முதல் முறையாக ரெக்கார்டிங் பண்ணுறீங்க.
ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஆச்சரியம் என்னாச்சுன்னா, அன்னைக்கு சாயங்காலமே அந்த வீட்டுக்கு ஒரு பா கன்வென்ஷனில் பாடுகிற ஒரு பாடல் பாட்டுக்காரர், அவருக்கு வீடு இப்போது திருநெல்வேலி இருக்கார், இப்போ இருக்கார்.
ம். சரி.
அவர் இப்போ வந்து எயிட்டி ஃபைவ்.
ஓகே.
அவர் வந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்கார்.
சரி.
அவருக்கு அடுத்த வாரம் மதுரையில் ஒரு பெரிய convention, Assemblies of God convention, அதில் அவர் தான் பாட்டுக்காரர்.
Okay. சரி.
அப்போ அவர் பாட்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆ.
அவர் பேர் தேவ கடாட்சம், நல்ல ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு ஊழியர், இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். என்னை ரொம்ப நேசிக்கிற ஒரு தேவ மனிதன்.
சரி.
அவர் இந்த பா வந்த டைமில் அந்த அம்மா இந்த பாட்டை போட்டு விட்ருக்காங்க, பாடிட்டு இருக்கு.
ஆ.
அவர் உடனே என்ன பண்ண, ஐயோ இந்த பாட்டு யார் பண்ணது அப்படி இப்படின்னு கேட்டுட்டு, அவர் தான் இந்த மூணு கவி உள்ளதை ரெண்டு கவியாக மட்டும் எழுதி எடுத்துகிட்டு போயிட்டார்.
Okay okay. ஓ, மூன்று கவி இருக்கிறத ரெண்டு கருவியாக கவி ஆக்கிட்டாங்க.
அந்த ஏன்னா அந்த கன்வென்ஷனில் பெரிய பாட்டு பாட முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், அது ரெண்டு கவியை மட்டும் போட்டு ஷார்ட்டாக போட்டார்.
ஷார்ட்டாக எழுதிட்டாங்க.
அதில் ஆல் ஓவர் இந்தியா, த இலங்கை, இன்னும் கொஞ்சம் சில வெளிநாட்டில் உள்ள மக்களும் வந்துருந்துருக்காங்க. அது பெரிய கான்ஃபரன்ஸ்.
ஓகே.
அதில் இந்த பாட்டு பாடினாங்க பார்த்தீங்களா, அந்த பாட்டு உலகமேங்க அப்படியே போயிட்டு, உலகமேங்க போயிட்டு.
பிரசித்தமாயிற்று.
நான் ஒரு நாள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன், இலங்கை ரேடியோவில் அந்த பாட்டு வருது. அந்த காலம் இலங்கை ரேடியோவில் எனக்கு ஆச்சரியம் போச்சு, ஆண்டவரே இந்த பாட்டு இலங்கை ரேடியோவில் வந்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டேன்.
Praise the Lord. ஆஹா. சரி. கர்த்தர் ஸ்தோத்திரம்.
அதன் பிற்பாடு ஆண்டவர் அந்த பாட்டின் மூலமாக அநேகரை ரட்சித்திருக்கிறார். சாட்சிகள் கிடைச்சிது, அநேகர் சுகமடைஞ்சிருக்காங்க.
சரி. ம்.
அது பிற்பாடு இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டை எப்பெல்லாம் நான் பாடுறேனோ அப்பெல்லாம் எனக்கு அந்த பாட்டில் ஒரு ஆவிக்குரிய சந்தோஷம், ஒரு மன மகிழ்ச்சி எப்போதும் இருக்கும். அநேக போதகர்கள், அநேக விசுவாசிகள் அந்த பாட்டை பற்றி சாட்சி சொல்லியிருக்காங்க.
நாங்கள் சிறு வயதிலேருந்து பாடியிருக்கோம்.
ஆமாம்
ஆனால் அந்த பாடல் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
ஆனால் அது பாடினது யாருன்னு தெரியாது. அது நேரில் பார்க்குறதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தெரியாது யார் தெரியும். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எனக்கும் எனக்கும் உங்கள்கிட்ட இந்த பற்றி அனுபவத்தை சொல்வது எனக்கு மிகுந்த சந்தோஷம்.
ஆமாம். ப்ரைஸ் ப்ரைஸ் லார்டியா.
இப்படி எங்கள் நீங்கள் வாஞ்சையாக என்னிடத்தில் கேட்டதுக்கும் உங்கள் கர்த்தருக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன்.
ஸ்தோத்திரம். Thank you, thank you.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
Praise Lord.
அப்படி தான் இந்த பாட்டு வெளியே வந்தது. அதன் பிற்பாடு சுமார் ஒரு இருபத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. ஆண்டவர் தந்தார், நிறைய பாட்டு எழுதியிருக்கோம்.
நீங்கள் நிறைய எழுதியிருக்கீங்க.
அதில் நிறைய பாட்டு, அலை மோதும் ஆழ்கடலில் ஒரு பாட்டு.
ஆமாம் ஆமாம், அந்த பாட்டு நீங்கள்.
ஆமாம், அந்த பாட்டு அது நான் ஆண்டவர் தந்தார்.
பிரைஸ் the Lord. அந்த பாட்டு நீங்கள் தான் ஆசிரியரா?
ஆமாம்,
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அது மாதிரி அந்த மாதிரி பாட்டுகள் நிறைய பாட்டு தந்தார்.
ஆஹா,
அது எல்லாமே ஆண்டு தந்த பாட்டு எல்லாமே ரொம்ப அருமையான பாடல்கள்.
சரி சரி.
அநேகர் அதனால் ஆசீர்வதிக்கப்பட்டாங்க.
அந்த அந்த பாட்டு நான் இந்த ஒரு கவி பாடுறேன், அதுதானான்னு பாருங்க.
ம், அதே தான், அதே பாட்டு தான், அதே பாட்டு தான்.
அலை மோதும் ஆழ்கடலில் அடியே நான் ஒரு சிறு கப்பல்.
ஆமேன். அந்த பாட்டு அதே பாட்டு தான்.
இந்த பாட்டு தானேயா? Praise God. ரொம்ப அருமையான பாடல்.
ஆமாம், என் மகன் இப்போ அதை பா பாடியிருக்கான்.
சரி சரி சரி.
அதனால் இப்படி தான் பார்த்துருக்கேன். அந்த எனக்கு அந்த என்ன விஷயம்னா, நான் திரும்பி போன போது ஒரு பாட்டு சத்தம் கேட்டில்ல.
ஆமாம்.
அப்போ ஆண்டு சொன்ன, இந்த அனுபவத்துக்கு உன்னை அழைத்திருக்கிறேன் அப்படி சொன்ன அது வந்து அப்படியே எனக்கு நிறைவேறிட்டு.
ஆமென். நடந்திருக்கிறது,
அந்த பரலோகத்தில் உள்ள பாடல்கள் ஆண்டவர் எனக்கு தமிழ் பாஷையில் கொடுத்து அநேகரை ஆண்டவர் தேற்றுகிறதற்காக உயிர்ப்பிக்கிறதா ஊழியத்தை கொடுத்திருக்கார்.
உயிர்ப்பித்திருக்கிறார். அப்போ நீங்கள் கேட்டது வந்து ஆண்டவரே பரலோகத்தின் பாடல்களை உங்களுக்கு கேட்க பண்ணியிருக்கிறாங்க.
கேட்க பண்ணினார், கேட்க பண்ணினார்.
அதனுடைய தாளந்து உங்கள் மேலே இருக்குது.
என் மேலே வந்து இறங்கி அந்த டைம் அந்த அதாவது இறங்கிருச்சு.
விசேஷித்த கிருபையாக கர்த்தர் கொடுத்துருக்கார். பிரைஸ் எல்லாம்.
ஒரு நல்ல ஒரு பெரிய மியூசிஷியன், நல்ல மியூசிக், நல்ல இது கிறிஸ்தவ வட்டாரத்தில் உள்ள ஒரு மியூசிஷியன்.
ம்,
இந்த பாட்டு நான் எழுதுனேன்னு கே தெரிஞ்சோடனே என்கிட்ட வந்து கேட்டார், நீங்கள் எங்கே நோட்ஸ், பிளாக் நோட்ஸ் எல்லாம், கீபோர்டு பிளாக் நோட்ஸ் எல்லாம் எங்கே படிச்சீங்கன்னு கேட்டார்.
சரி,
எனக்கு அவர் கேட்டபிறகு தான் பிளாக் நோட்ஸ்ன்னு ஒன்று இருக்குன்னு தெரியும் எனக்கு.
அது வரைக்கும் தெரியும்.
அப்போ நான் சொன்னேன், அப்படி ஒரு நோட் இருக்குது எனக்கு தெரியாது, ஆனால் இதை அந்த நோட்ஸ் எல்லாம் உண்டு பண்ணினவர் எனக்கு படிச்சிருந்தார் அப்படின்ட்டேன்.
சரி சரி. ஆமென்.
அப்படி சொல்லிட்டேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
சரி,
அப்படி தான் பார்த்துருங்க எனக்கு ஆண்டவர் ஆச்சரியமாக இப்போ ஐம்பத்தேழு வருடமாக அந்த பாடல்கள் அநேக ஆயிரங்களுக்கு உபயோகமாக இருக்குது.
நடத்தி இருக்கிறார். Praise Lord.
கர்த்தர் தொடர்ந்து என்னை நடத்திட்டு வர்றார். இன்னும் அந்த பா சில பாடல் கர்த்தருக்கு தந்திருக்கிறார். அது இன்னும் ஃபார்ம் பண்ணலை.
ஒரு உருவாக்கத்துக்கு கொண்டு வரல.
கர்த்தர் உருவாக்கத்தை அந்த தந்துட்டுருக்கிறாரு. அதுவும் சீக்கிரம் வெளியாகும்.
கண்டிப்பாயா.
ஆமாம், கட்டாயம் நடக்கும். அதுக்காக நீங்கள் ஆமேன், ஆமேன்,
இன்னும் அநேக பாடல்களை நீங்கள் பாடணும். கிறிஸ்துவ சமுதாயத்திற்கு மிக பிரயோஜனமாக உள்ள பாடல்கள் இதெல்லாம்.
ஆமேன், ஆமேன்.
இப்போ நிறைய பாடல்கள் வருது, ஆனால் அந்த அந்த கிருபையும் அந்த பிரசன்னத்தையும் அதிகமாக உணர முடியல.
ம் ம் முடியல.
இப்போ நம்ம மக்கள் அநேகர் வந்து எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கிற இதில் போனதுனால சபையில் அப்படி ஆராதிக்கும் போது தேவ ஆவியானவரை அசைவாடக்கூடிய கருத்தான பாடல்கள் மிகவும் அருமை.
ம் ஆமாம், நிறைய இருக்கு. ஆமேன்,
கர்த்தர் உங்களுக்கு இன்னும் பலனையும் தீர்க்காயுசையும் கொடுப்பாராக என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
ஆமேன், ஆமேன், ஆமேன்.
எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபியுங்கள்.
கண்டிப்பாக.
ஒரு மூத்த போதகர், ஒரு ஸ்தாபனத்தினுடைய தலைவர் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி தந்த நல்ல கிருபைகளுக்காக எங்களுக்கு வாய்ப்புக்கு அளித்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆமேன். கர்த்தர் கர்த்தர் ஆசீர்வாதப்பாராக.
நன்றி ஐயா. Praise Lord, praise Lord, praise.
நீங்களும் அருமையான பாஸ்டர் அலெக்ஸ் அவர்களுக்காக நன்றி சொல்கிறேன். அருமையான மகன் செபஸ்டியன் அவர்களுக்காக நன்றி சொல்கிறேன்.
ஆமாம், thank you.
இந்த இவர்கள் நீங்கள் செய்கிற இந்த ஊழியங்கள் அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இதை காண்கிற பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இந்த பாடல்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்தது போல அவர் நடத்துவது போல எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவரை நம்பினவர்களை கர்த்தர் அழைப்பார், நடத்துவார், அபிஷேகிப்பார், கிருபை தருவார், உபயோகப்படுத்துவார்.
ஆமென், ஆமென்.
அவர் ஜீவனுள்ள தேவன். அவருடைய வசனங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
பிரைஸ்.
அவர் தம்முடைய வசனத்தை நிறைவேற்றுகிறது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை சேர்த்து கொள்வதற்கு அவர் வேகம் சீக்கிரம் வரப்போகிறார்.
ஆமென்.
ஆகவே ரட்சிக்கப்படணும், ஞானஸ்நானம் பெறணும், அபிஷேகம் பெறணும், கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும், ஆத்தும ஆதாயம் செய்யணும், அவருடைய வருகைக்கு நம்ம ஆயத்தமாக இருக்கணும் என்று நான் உங்களை எல்லாரையும் பார்த்து கூறுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Amen.
நன்றி ஐயா. மிகவும் கருத்தான காரியங்களை கடைசியில் சொல்லிட்டீங்க.
Amen.
ரொம்ப நன்றி. அது முக்கியமாக தேவையான விஷயங்கள்.
Amen.
நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
பிரைஸ்லா.
God bless, God bless, God bless.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இருள் சூழ்ந்த லோகத்தினுடைய பாடலாசிரியரும் போதகருமாகிய பாஸ்டர் வில்சன் அவர்களை சந்திக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்தார். தொடர்ந்து இன்னும் அநேக பாடல்களை ஐயா அவர்கள் இயற்றி இருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு புதிய பாடல்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய ஊழியங்களையும் அவருக்கும் நல்ல சுகம்பலனை தீர்க்காயுசை கொடுக்கும்படியாக நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நாம் இப்படிப்பட்ட பாடல்களை பாடின பாடலாசிரியர்களையும் கருத்தான பாடல்களை குறித்தும் நாம் வரும் நாட்களிலே கர்த்தருக்கு சித்தமானால் நாம் கேட்போம். தொடர்ந்து நீங்கள் பழைய பாடல்களை நீங்கள் பாடும்போது தெய்வீக பிரசன்னத்தையும் அவருடைய அனுபவத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து பாடல்களை கேட்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
Amen.
Praise the Lord.
Amen. God bless, God bless.
Praise the Lord.